இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருந்து குழந்தைகளை வந்து நாடு கடத்திய குற்றச்சாட்டு தொடர்பாக ஒரு நபர் கைது செய்தது மட்டும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டது மட்டுமல்லாமல் அவர் தொடர்பான விசாரணைகளையும் தற்பொழுது முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அளவுல கொழும்பு தெஹிவளை பகுதியை சேர்ந்த நபரொருவர் வந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்த நிலைமையில அவரை விமான நிலையத்துல வைத்து இருபத்தைந்தாம் தேதி அன்று அவரை கைது செய்திருந்தார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில உங்களுக்கு எல்லாருக்குமே யோசிக்க தோணும், குழந்தைகளை நாடு கடத்தினார்களா, யாராவது பிள்ளை பெற்றோருக்கு தெரியாமல் இவர்களை கடத்தி கொண்டு சென்று விட்டார்களா, நாங்கள் அந்த சினிமாக்கள் எல்லாம் பார்க்கின்ற மாதிரியாக குழந்தைகளை கடத்தி இருக்கின்றார்களா அப்படின்னு சொல்லி கேட்டீர்கள் என்றால் இது அந்த மாதிரியான கடத்தல் கிடையாது. பின்ன எந்த மாதிரியான கடத்தல் அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா, இந்த குழந்தைகள் எல்லாருமே மொத்தமாக பதினேழு குழந்தைகள் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பதினேழு குழந்தைகளையும் பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு கொண்டு சென்று விட்டதன் நிமித்தமாகத்தான் இந்த நபரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயத்துல வந்து நீங்கள் நிறைய பேர் இதுவரைக்கும், நானும் கூட இதற்கு முதல் நிறைய காலங்களில் வந்து கேள்விப்பட்டிருக்கின்றேன். என்ன அப்படின்னா, இந்த குழந்தைகளை வந்து கூடுதலாக இங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பார்கள், அங்கு யாரோ ஒருவர் அவரை வளர்ப்பார்கள், அதன் பின்னராக அவர்கள் வந்து வளர்கின்ற சமயத்துல தங்களுடைய குடும்பங்களை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாமல் நிறைய பேர் இன்னொருவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி கூட கூட்டிக் கொண்டு சென்ற சந்தர்ப்பங்களும் கூட நிறைய இருக்கின்றதாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆனால் இதெல்லாம் அப்பொழுதுதான் நடந்திருக்கின்றது, இப்பொழுது இல்லை அப்படின்னு சொல்லித்தான் நான் எண்ணியிருந்தேன். என்றால் சட்ட ரீதியாக பயணமாவதற்கான முறைகள் நிறையவே இருக்கின்றது. ஆகவே இந்த சட்டவிரோதமாக பிள்ளைகளை எந்த நம்பிக்கையில யாரை நம்பி இவர்கள் அனுப்புகின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது இல்லை. ஆகவே அப்படியெல்லாம் நடக்காது என்கின்ற மாதிரியாக நான் எண்ணியிருந்தேன். ஆனால் அது எல்லாமே முற்றுமுழுதாக போய் இந்த புலம்பெயர்ந்து செல்ல வேண்டும், வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் வந்து எந்த அளவுக்கு ஒருவரை ஒருவரை சூழ்ந்திருக்கின்றது அல்லட்டி ஒருவரை என்னென்னவெல்லாம் செய்ய தூண்டுகின்றது என்று யோசிக்க வைக்கின்றது இந்த சம்பவங்கள். காரணம், குழந்தைகளையும் வெளிநாடுகளுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கின்ற அளவுக்கு உங்களுக்கு வெளிநாட்டு ஆசை என்று சொல்வதா அல்லாட்டி என்னவென்று எனக்கென்று என்னவென்று சொல்வதென்றது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக இந்த குழந்தைகளையும் நீங்கள் சட்டவிரோதமாக அனுப்புகின்றீர்கள் என்கின்ற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆகவே இந்த தவறை நீங்கள் இனிமேல் யாரும் செய்யக்கூடாது. யாராவது அப்படி எண்ணி இருந்தால் தயவு செய்து அந்த முயற்சியை கைவிட்டு விடுங்கள். இந்த குறிப்பிட்ட ஒரு விடயம் தொடர்பாக உங்களுக்கு நிறைய பேருக்கு விழிப்புணர்வு தேவை. ஏனென்றால் நீங்கள் யோசிக்கலாம், அவரை நம்பி அனுப்பலாம், இவரை நம்பி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதற்கு கூடிய சட்ட சிக்கல்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்துல என்ன நடந்திருக்கின்ற முழு விவரங்களை நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக இந்த நபரை, குறிப்பிட்ட சந்தேக நபரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தான் கைது செய்திருந்தார்கள். அதன் பின்னராக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்ட திணைக்களத்தினுடைய கட்டுப்பாட்டாளர் வந்து அவர் குறிப்பிட்ட அந்த நபர் குறிப்பிட்ட விசேட விரிவான விசாரணைகளை முன்னெடுக்கும்படியாக உத்தரவிட்டிருந்தார். அவருடைய உத்தரவின் பேரில் இலங்கை குடிவரவு திணைக்களத்தினருடைய புலனாய்வு பிரிவினர் வந்து அவரை தீவிரமாகவும் கண்காணித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி கண்காணித்துக் கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் அவர் தொடர்பில் அவரிடம் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய விடயங்கள் தெரிய வந்திருக்கின்றது. மொத்தமாக இந்த பதினேழு குழந்தைகளை அவர் நாடு கடத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த குழந்தைகளை வந்து அவர் நாடு கடத்தி இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த குழந்தைகளை அவர் நாடு கடத்தி இருக்கின்றார் என்கின்ற போது அவரை வந்து அவர் வந்து மனித கடத்தல் குற்றச்சாட்டுக்குள்ள உள்வாங்கப்பட்டிருக்கிறதால அவர் மீது இவ்வளவு விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த விசாரணையின் போது இன்னும் நிறைய விஷய விடயங்கள் தெரிய வந்திருக்கின்றது. என்ன அப்படின்னா அந்த பதினேழு குழந்தைகள்ல மொத்தம் பதிமூன்று குழந்தைகள் இன்னும் பதிமூன்று குழந்தைகளினுடைய விவரங்களை குடிவரவு திணைக்களத்தினர் வந்து பெற்றிருக்கின்றார்கள். அந்த பதிமூன்று குழந்தைகள்ல இதுல முக்கியமான ஒரு விடயம் இருக்கின்றது. என்ன அப்படின்னா அந்த பதிமூன்று குழந்தைகள்ல எட்டு குழந்தைகள் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள், ஐந்து குழந்தைகள் மட்டக்களப்பை சேர்ந்தவர்களாகவே மொத்தமாக பதிமூன்று குழந்தைகளினுடைய விவரங்கள் கிடைத்திருக்கின்றது. ஏனைய நான்கு குழந்தைகளினுடைய விவரங்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இப்படி இருக்கின்ற பொழுது இது எவ்வாறு இவர் செய்தார், என்ன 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 என்னவாக இவர் இந்த முயற்சியை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். இந்த நபர் வந்து இந்த குழந்தைகளை முதல்ல மலேசியாவிற்கு அழைத்து சென்றிருக்கின்றார். மலேசியாவுக்கு அழைத்து சென்று அங்கு அவர்கள் மலேசியாவை சேர்ந்தவர்கள் அப்படி என்று சொல்லி கூறி அவர்களுக்கான ஆவணங்களை அங்கே தயாரித்து அதன் பின்னராக பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் நாடு கடத்தியிருக்கின்றார். இதுதான் அவர் செய்த வேலை. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த நபரையும் கூட மலேசியாவில் வைத்து தான் கைது செய்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக இருபத்தி ஐந்தாம் தேதி தான் அங்கும் வைத்து அவர் கைது செய்யப்பட்டார். அன்றைய தினமே அவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். நாடு கடத்தப்பட்டதுமே அவர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்து விட்டார்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு சம்பவம் தற்பொழுது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஏனென்றால் குழந்தை இதுவரை காலங்களில் நான் என்னுடைய காணொலிகளையும் கூட நிறைய விடயங்களை பற்றி பேசியிருக்கின்றேன். குறிப்பாக இந்த புலம்பெயர் தேசங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் வந்து சட்டவிரோதமான பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற மாதிரியாகவும் சட்ட ரீதியான பயணங்களை தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லியும் நான் நிறைய விடயங்கள் சொல்லியிருப்பேன். இன்னும் குறிப்பாக சட்டவிரோதமான பயணம் மேற்கொண்டு நிறைய சிக்கல்களுக்குள் மாட்டுப்பட்டவர்கள் பற்றிய விடயங்களையும் உங்களுக்கு தந்திருப்பேன். ஆனால் அதில் எல்லாவற்றிலுமே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அப்படியான பிரச்சனைகளில் மாட்டுப்பட்டிருப்பார்கள். அவர்கள் தான் இந்த பயணங்களையும் தேர்ந்தெடுத்து சென்றிருப்பார்கள். ஆனால் இந்த ஒரு விடயம் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, எந்த நம்பிக்கையில அந்த குழந்தைகளை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் சட்ட விரோதமாக ஒரு பயணத்தை மேற்கொண்டு மேற்கொள்ள செய்து அவர்களை அங்கு கொண்டு சென்று சேர்க்கின்றீர்கள் என்றது தெரியவில்லை. அவர்களுக்கான கல்வியை எங்கும் வழங்க இயலும். இல்லை உங்களுக்கு உழைக்க வேண்டும் அல்லட்டி பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முயற்சிக்க வேண்டுமே தவிர குழந்தைகளினுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒரு இக்கட்டான நிலைமைக்குள்ளே நீங்கள் கொண்டு சென்று விடுவது எந்த அளவுக்கு பாதுகாப்பானதுன்றதை நீங்களே உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சொல்லித்தான் அது தெரிய வேண்டும் என்றது இல்லை, அதை உரியவர்களே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மாதிரியான தவறுகளை இனி வருகின்ற காலங்களில் செய்யக்கூடாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அண்மை காலங்களாக இதற்கு முந்தைய காலங்களில் எப்படி இருந்ததுன்றது எல்லாமே இன்னொரு பக்கம். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அண்மையில நான் இன்னொரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன். இந்த பிரித்தானியாவில இருந்து ருவாண்டாக்கு அனுப்புகின்ற அந்த ருவாண்டா திட்டத்தை பற்றி நான் ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருந்தேன். ஆகவே அந்த ருவாண்டா திட்டத்தின்படி நீங்கள் சட்டவிரோதமாக பயணம் செய்து யாரெல்லாம் பிரித்தானியாவிற்குள்ளே உள்நுழைந்திருக்கின்றீர்களோ அங்கு நீங்கள் அகதி குடியுரிமை கேட்டு நீங்கள் அங்கு அகதியாக குடியுரிமை கேட்டு நீங்கள் அங்கு விண்ணப்பித்திருந்து உங்களுக்கு முடிவுகள் கிடைக்கப்பெறவில்லை என்றால் உங்களுக்கு அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும் வரை நீங்கள் வந்து ருவாண்டாக்கு அனுப்பி வைக்கப்படுவீர்கள் என்றும், அது மட்டுமல்லாமல் அங்கு நீங்கள் தங்க வைக்கப்படுகின்ற பொழுது அதன் பின்னராக உங்களுடைய விண்ணப்பங்கள் விசாரிக்கப்பட்டு உங்களுக்கான குடியுரிமைகள் கிடைக்க பெற்றாலும் நீங்கள் ருவாண்டா போன்ற அந்த ஆப்பிரிக்க நாடுகளிலேயே தான் தங்க வைக்கப்படுவீர்கள் என்கின்ற ஒரு சட்ட திட்டமும் வந்து அமலுக்கு வந்திருக்கின்றது என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஆகவே அப்படியான நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கின்ற பொழுது, நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு எதிராக திரும்பி வருகின்ற பொழுது குழந்தைகளை அனுப்பினால் அந்த சூழ்நிலைகள் எவ்வாறு அவர்கள் தாக்குப்பிடிப்பார்கள், எவ்வாறு அதனை எதிர்கொண்டு வருவார்கள் என்கின்றது எல்லாவற்றையுமே நீங்கள் யோசிக்க வேண்டும். இதெல்லாமே அடிப்படை விஷயங்கள். ஆகவே இப்படியான இந்த மாதிரியான விடயங்களிலிருந்து நீங்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் உங்களை நீங்க யாரெல்லாம் அந்த முகவர்களை நம்பி அனுப்புகின்றீர்களோ அவர்களையும் நீங்கள் நம்ப வேண்டாம். அவர்கள் அவரை வந்து கைது செய்து விட்டார்கள். ஆனால் இந்த சிறுவர்கள் நீ என்ன ஆனார்கள், எங்கு இருக்கிறார்கள் எல்லாவற்றையுமே தேடி பிடித்து அவர்கள் இனி இந்த நாட்டுக்கு தான் கொண்டு வரப்படுவார்களே தவிர அல்லாட்டி வேறு ஏதாவது விடயங்கள் நடக்கக்கூடும். ஆகவே இப்படியான தவறுகளை இனிமேல் தயவு செய்து யாரும் செய்ய வேண்டாம். இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் இதுக்கான ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை என்பதை என்பதை தாண்டி இது தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுக்கு யாராவது இப்படியான சம்பவங்கள் ஊடாக ஏதாவது சிக்கல்களிலே மாட்டுப்பட்டு ஏதாவது ஒரு அனுபவம் இருந்தால், உங்களுக்கு தெரிந்தவர்கள் இப்படியாக முயற்சி செய்து இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு சம்பவங்களையும் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்களா குறிப்பிட்டால் அவற்றை பார்த்தும் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதுல இருந்து அவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். ஆகவே அந்த பதிவுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் இந்த குழந்தைகளை வந்து சட்ட ரீதியாக செல்றதுக்கான வழிகளும் நிறைய இருக்கின்றன. ஆகவே அப்படி சென்றவர்கள் இப்பொழுது எப்படி இருக்கின்றார்கள் என்கின்ற தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் அவற்றையும் பகிர்ந்து கொள்ளலாம். ஆகவே இது தொடர்பாக நீங்கள் அனைவருமே விழிப்பாக இருக்க வேண்டும். குழந்தைகள் என்றது எங்களுடைய நாட்டினுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, அவர்கள் எங்களுடைய சொத்துக்களாக நாங்கள் பார்க்க வேண்டுமே தவிர இப்படி சட்டவிரோதமாக அவர்களை ஒரு நாட்டுக்கு பயணம் செய்ய வைத்து அவர்களை நீங்கள் குற்றவாளிகளாக மாற்றிவிடக் கூடாது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.